என்னடா பிள்ளை நல்லா இருக்கானா? என்ன இவ்வளோ பெரிய கட்டா இருக்கு? ஆமாப்பா. என்ன ஆமாப்பா? அசால்ட்டா சொல்ற? என்ன அசால்ட்டா சொல்ற? தாங்குவானாவே? இது என்ன சின்ன காயமா? ஆத்தாடி, இவ்வளோ பெரிய காயமா இருக்கு, அசால்ட்டா சொல்ற? ஆ ஐயே, பிள்ளைய கவனிக்க தெரிஞ்சா கவனிக்கணும், இல்லைன்னா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட விட்டுறலாம். நாங்கள் எப்படியோ பார்த்துக்கிருவோம். இஷ்டத்துக்கு போகிறது, இஷ்டத்துக்கு தூக்கிட்டு போகிறது, கீழே தொப்புன்னு போட்டு உடைக்கிறது, அது என்ன பொம்மைன்னு நினச்சிங்களோ? அருணு, பண்ணுறது எதுவும் சரியில்லை, பார்த்து நடந்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். குழந்தைய எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கணும். பாரு, இப்போ அனுபவிக்கிறது நீங்களா அவனா? அவன் தானே. உங்களுக்கா வலிக்க போகுது? அவனுக்கு தானடா வலிக்கும்.
நினச்சேன் நினச்ச மாதிரி இப்படி தான் திட்டுவாருன்னு நினச்சேன். அதே மாதிரியே வந்து கத்திட்டு உட்காந்துருக்காரு. சே, வரவே இதுக்கு தான் பிடிக்க மாட்டேங்குது. நல்ல மனுஷன் மாதிரி ஊருக்கு போயிட்டு வாமான்னாரு. இப்போ கத்திட்டு இருக்கிறத பாரு. பிள்ளை வாங்கியாவது கொஞ்சமாவது பார்க்குறாரா?
என்னதான் பிள்ளைய பார்த்துக்கிற லட்சணமோ, எனக்கு ஒன்றும் தெரியலம்மா.
ஏட்டி சோனி, இங்கொண்டா இங்கொண்டா அவன என்ன? அட கடவுளே, என்னடா தங்க பிள்ளை இப்படி இல்லை அடிவிட்டு கிடக்கு. ஆத்தாடி, ச்சே.
அதாம்மா பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பானோ தெரியல, ரொம்ப கவலைப்பட்டிருப்பாம்மா. சத்தியமாக ரொம்ப வலிச்சிருக்கும். நம்மளாலே இந்த மாதிரி ஒரு காயம்லாம் தாங்கவே முடியாது. ஆனால் அவனுக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லை? பார்த்த உடனே எனக்கு உசுரே போயிட்டு உள்ள போச்சே அப்படின்னு. ச்சே, தூங்கிட்டு இருக்கான், முழிச்சாவே அழுகுறாம்மா, கொஞ்சம் லைட்டாக வலிக்கும் போல. யாரை சொல்லி என்ன பண்ணுறது, எல்லாம் பார்த்தவங்க அப்படி.
தெரியும் எனக்கு. அங்க சுத்தி இங்க சுத்தி கண்டிப்பா என்ன பேசுவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்படிப்பட்ட இவரு எம்மா, எப்ப பாரு என்ன ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும் இவருக்கு. என்ன ஏதாவது குறை கோலம் சொல்லிட்டே இருக்கணும். அப்பதான் இவருக்கு நிம்மதியா இருக்கும் போல. என் குழந்தை நானா போட்டு உடைக்கணும்னு ஆசையா என்ன எனக்கு? அவ்வளவு ஆசையா என்ன? சி, இவ்வளவு மோசமா இருக்காங்க. நாம பாட்டுக்கு ரூம் பக்கம் போயிடுவோம்.
போறத பேரு
வாய மூடிட்டு கொஞ்சம் இருக்கீங்களா? சீ, ஏன் அப்படி இருக்கிறது? போய் சத்து நேரம் நிக்க விடுதீங்களா? எம்மா சோனி, வா டீ போட்டு தரேன் வாமா.
எல்லாம் உங்க அம்மா காரியம் சொல்லணும்டா. டீ போட்டு கொடுக்குறாளாம். எல்லா வீட்லேயும் மருமங்க மாமியாருக்கு போட்டு கொடுக்கும். ஆனால் இந்த வீட்டில் மாமியார் தான் மருமகளுக்கெல்லாம் போட்டு கொடுக்குறது. உங்கள் அம்மா கொடுக்குற செல்லம் அவ்வளவுமே அதுதான் இப்படிலாம் ஆடிட்டு இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல மவனே, ஒழுங்கா பார்த்துருந்துக்கோ. அடி செம்மையாக கொடுத்துட்ட போல, பார்த்தாவே தெரியுது. ஆளை பார்த்தா அல்ல உருன்னு. சரி போ, நமக்கு என்ன வந்துச்சு. இங்கே பாரு அருணே, இப்படித்தான் இருக்கணும் எப்போவுமே. சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சு போட்டுரு. சே, உங்க அம்மாவெல்லாம் அப்போ அப்படிதான்டா, இல்லைன்னா இவெல்லாம் நம்மளை மேய்ச்சிருப்பா. என்ன சரஸ்வதி, உண்மைதானே எல்லாம்?
அடே, இவர் சொல்றாருன்னு நீ கேட்டுக்கிட்டு அந்த பிள்ளைய போட்டு அடிச்சு போடாத, பிச்சு போடுவேன் வச்சு. பாவம் இவருக்கு சொல்லுவார் இவர். இங்க பாரு அருணே, நீ ஏதோ அந்த பிள்ளைய அடிச்சு அடிச்சு போட்டுறக்கூடாது. அடிச்சு ஆஸ்பத்திரியில.
ஆமா, பின்ன கோவம் வராதா? பாருமா நீ அவனை, எவ்வளோ பெரிய காயம் இருக்கும் பாரு. இதை போய் பார்த்தா எப்படி இருக்கும் எனக்கு, எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஐயோ பிள்ளை போச்சு அப்படின்னு. எனக்கு அது மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் தான் பட்டார்னு போட்டேன் ரெண்டு.
பேசாம அடிக்காம என்ன பண்றது? அப்பா சொல்ற மாதிரி இனிமேல்லாம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்படிலாம் விட்டு வச்சா அப்பப்போ சாப் கொடுத்துட வேண்டியதே.
ஏண்டா நெசமாவே சோனி அடிச்சியா? பொய் தானே சொல்கிற? அம்மா கிட்ட உண்மையை சொல்லு. நெசத்துக்குமே சோனியை அடிச்சேன்னு உண்மையை சொல்லு. இல்லை தானே? எனக்கு தெரியும். இல்லை தானேடா? என்னடா அமைதியாக நிற்கிற? நீ சோனியை அடிச்சிருக்க மாட்ட, அப்படிதானே?
மா சத்தம் போட்டு கேட்டு தொலைஞ்சிடாமோ உன் அப்பாக்கு. உண்மைதான், அவளை ஏமா நான் அடிக்க போறேன்? அது கோவம் வரும், இருந்தாலும் திட்டுவேன் பண்ணுவேன் தான், அடிக்கலாம் மாட்டேம்மா. அதுவும் தம்பியா அவனா விழுந்ததுக்கு அவ என்ன பண்ணுவா சொல்லு? பாவம் இல்லை. அதனால தான் சரி நான் எதுவும் பண்ணலை, போயிட்டு போற வீடு. அவனா சேட்டை பண்ணி விழுந்ததுக்கு அவளை அடிச்சு பிரயோஜனம் இல்லை. அதனால தான் நான் அடிக்கலாம் இல்லை. அப்பா தான் அடிடா அடிடான்னு சொல்லிட்டு இருந்தாரா, அடிச்சியாடான்னு கேட்டாரா, அவர் சந்தோஷமா இருக்கட்டும்னு தான் அடிச்சேன்னு. அடிப்பேனாமா நான் போய்? மா நீ வளர்த்த பிள்ளைம்மா, நீ அப்பாட்ட எவ்வளோ அடி வாங்கியிருக்கன்னு என் கண்ணு முன்னாடி பார்த்து தானம்மா நான் வளர்ந்துருக்கேன். நான் அந்த மிருகத்தன்மையை நான் இருக்க மாட்டேன்ல, சரியா?
சரிடா என் மவனே, நானும் உங்கள் அப்பா மாதிரி வந்துடுவியோன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஃபோனில் வேற ஆமாப்பா அடிச்சேன்ப்பா கொடுத்தேன்ப்பா அடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தியா? பக்கு பக்குன்னு ஆயிடுச்சுடா.
என்ன ஆத்தாலும் அவனும் குசு குசு பே- பேசிட்டு இருக்கிறியா? நமக்கும் கொஞ்சம் கேட்குற மாதிரி தான் பேசுனா என்ன? அது ஒன்றும் இல்லைப்பா, அம்மா சோனி வீட்ல இருந்து யார் யார் வந்தாங்க என்னன்னு கேட்டுட்டு இருந்துச்சு. அதான் அவங்க அப்பா வந்தாரு அவங்க அம்மா வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அஞ்சு கூட வந்தாலுமே?
ஆமாம்மா, கடைசியில் அஞ்சு அங்கே தான் செக்கப்புக்கு வந்திருக்கு, அது தெரியல. அப்புறம் போய் பார்த்தோன்னே தான் தெரியுது அஞ்சு நின்றுட்டு இருக்கு. <laughs> அஞ்சுவை பார்த்துட்டு அப்புறம் அஞ்சு தான் தம்பியை பார்த்துட்டு இருந்துட்டு இப்போ தான் போச்சு கிளம்புச்சு.
யதார்த்தமாக உங்கள் அப்பா அஞ்சுக்கு ஃபோன் போட்டார். அப்போ தான் அஞ்சு சொன்னுச்சு, இது மாதிரி தம்பிக்கு உடம்பு சரியில்லைப்பா தலையில் அடி அப்படின்னு சொல்லவும் தாண்டா எங்களுக்கு தெரியும். நீயும் ஒரு வார்த்தை சொல்லலை, சோனியும் ஒரு வார்த்தை சொல்லலை, அப்புறம் எப்படி எங்களுக்கு தெரியும்? அஞ்சு சொன்னோட்டி தான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு விஷயம்.
இதுக்கு என்னம்மா சொல்லிட்டு, சரிம்மா தம்பியை வச்சுட்டு போப்பா போ, அங்கே பொண்டாட்டிட்ட நீ மாட்டுன கோவத்தில் போச்சு விர்ருன்னு. ஆமாப்பா பேசுவாக பேசுவாக, ரெண்டு கொடுத்தா பேசுவாங்கப்பா, நீங்க வேற. கரெக்டா, இப்பதான்டா அப்பா மாதிரி பேசுற, இப்படிதாப்பா நீ இருக்கணும், பயந்தாங்கொழி மாதிரி எல்லாம் இருக்காத. கண்டிப்பாப்பா, அப்படியெல்லாம் இருந்தா தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட மாட்டாளுங்க. அதெல்லாம் உங்க பையன் அப்படி இருக்க மாட்டேன், கவலையே படாதீங்க. என்னம்மா நான் சொல்றது?
ஆமாடா அப்பா, உங்கள் அப்பா பேச்ச கேளு, வேலை எங்கிரும்.
ஆமாடா, உங்க ஆத்தா பேச்ச கேளு, அவ பேச்செல்லாம் கேட்காத, நான் சொல்றதை மட்டும் கேளு, சரியா? ஆ சரிப்பா.
ஏலே தம்பியை நான் வச்சிருக்கிறேன் சத்த நேரம், இல்லைன்னா தூங்குறான்டா, கட்டிலில் கொண்டு வந்து போடவா?
அவன்கிட்டே கொடுத்து விடு, கையில தூக்கிட்டு போவான். நீ வேற போகணுமாக்கு இங்க இருந்து.
சரி அருணு, இந்தா அப்படியே தம்பியை கொண்டு போய் கட்டிலில் போடுன.
ஆ குடுமா. அஞ்சு, கோயிலுக்கு நீ போயிட்டு வந்துடுறியா? எனக்கு டைம் ஆயிடுச்சு.
பக்கத்தில் தானேங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க.
ஏங்க, இன்னைக்கு தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க வச்சுருக்கேன். என்னால் எழுந்து குழம்பு எதுவும் செய்ய முடியலங்க. இது ஈஸியாக செஞ்சிடலாமா லஞ்ச் பாக்ஸு, அதனால் டக்குன்னு இது ரெசிபி செஞ்சேங்க. எதுவும் கவனி கண்டுக்காதீங்க. மார்னிங் என்னால் எழுந்திரிக்கவே முடியல. ஒரு மாதிரி முதுகெல்லாம் பெயினாக இருந்ததா, கால்லாம் ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி இருந்ததா, அதனால் மார்னிங் என்னால் எழுந்திரிக்க முடியலங்க. ஈஸியாக இருக்குமே தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சேங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா இன்னைக்கு மட்டும்? நான் நாளைக்கு நல்ல லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு தரேங்க. ஓகேவா?
ஏ என்ன பேசுற நீ அஞ்சு? எனக்கு தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப பிடிக்கும். உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்னங்க சொல்கிறீங்க? நிஜமாவா? ஐயோ நல்ல வேளை, நான் பயந்து பயந்துட்டே செஞ்சேனே. இல்லைன்னா கூட மைண்டு ஃப்ரீயாக செஞ்சுருப்பேங்க.
ஆ அஞ்சு, உனக்கு கேட்கணுன் இருந்தேன். ஆமாம், ஒன்றும் இல்லை. ஆ எங்கள் தங்கச்சி வந்து பேசிச்சுல்ல சுபா, உனக்கு எதுவும் கஷ்டமா இருக்கா? அது பேசினா பேசிட்டு போதும் அஞ்சு. அதை பற்றி கேரக்டர் நீ புரிஞ்சுக்கிட்டீல்ல, அது அப்படிதான் அப்படின்னு. அது மாதிரி நீ லூஸில் விட்டுறியா? அதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணலல்ல அஞ்சு?
ஆஹா இல்லையே, அதை பற்றிலாம் நான் எதையுமே நினச்சி ஃபீல் பண்ண போகிறதே கிடையாது. அவங்க பற்றி தான் நமக்கு நல்லா தெரியும். அவங்க எப்பவும் இப்படி தான் பேசிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது எப்பவுமே ஏதாவது திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. நல்லாவே தெரியும் அவங்கள பற்றி. அப்புறம் எதுக்கு நம்ம ஃபீல் பண்ணிவிட்டு? அதனால் நான் கேர் பண்ணிக்கிறதே இல்லை அவங்கள பற்றியே. நீங்கள் எதுவும் நினச்சிக்காம இருந்தால் சரிதான். சொல்லுவாங்க தாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க தான்.
அப்பாடா, நான் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கியோன்னு நினச்சி அஞ்சு, சாரி.
ஏங்க சாரி கேட்குறீங்க? நான் தான் உங்கள்கிட்ட எவ்வளோ சாரி சொன்னாலும் ஈடே ஆகாது, அந்த அளவுக்கு சாரி சொல்லணும்.
அப்படியா? <laughs> சரி, கோவில போயிட்டு நல்லா வேண்டிக்கோங்க.
அப்புறம் நான் ஃபஸ்ட்டு வேண்டுறதே யாருக்காக தெரியுமா? உங்களுக்கு தான் வேண்டுவேனே, வேறு யாருக்காகவும் நான் வேண்டவே மாட்டேன். எனக்காக கூட வேண்ட மாட்டேன், என் குழந்தைக்காக கூட வேண்ட மாட்டேன். நீங்கள் நல்லா இருக்கணும் மட்டும்தான் வேண்டுவேன். ஏன்னா எனக்கு இப்படி ஒரு லைஃப் கொடுத்து சூப்பராக என்னை பார்த்துக்கிறீங்க, கண் கலங்க விட மாட்டீங்க, பழசு எதுவும் நினைக்க விட மாட்டீங்க, பெட்டராக என்னை வச்சுக்கிறீங்க. நான் ஃபீல் பண்ணிடுவோன்னு என்னமோன்ட்டு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா கால் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க. உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு பர்சன்லாம் கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும். எனக்கு அதுவும் செகண்டாக தான் கிடைக்கணுன்ட்டு இருந்திருக்கு பாருங்களே, அது இன்னும் கிஃப்ட்டு தானே. ஆனால் ஃபர்ஸ்ட் லைஃப் இப்படி ஆச்சே, இனிமேல் லைஃபே வேணான்னு இருக்கும்போது அடுத்து நீங்களாக வந்தீங்க பார்த்தீங்களா? அது அதுவும் வேணாம் வேணாம் வேணாம்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். நமக்கு என்னத்த இந்த லைஃபு செட் ஆகாது, நம்மளும் ஏற்றுக்க முடியாது நம்மளால் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் எப்படின்னே தெரிலங்க, இப்படி ஒரு சூப்பர் லைஃப் அமைஞ்சிருக்கு. அதனால் கோயிலுக்கு போனாவே உங்களுக்காக மட்டும்தான் நான் வேண்டிகிட்டு இருப்பேனே.
சரிங்க, போதும் போதும் போதும், ரொம்ப லிஸ்ட் பெருசாக போயிட்டு இருக்கு. ஆஃபீஸ் போயிட்டு வரவா? சரி, வரும்போது என்ன வேணும்? நைட்டுக்கு என்ன வேணும், நான் என்னத்த சொல்றது? வெளியில எதுவும் சாப்பாடு ரைஸ் இல்லைன்னா நூடுல்ஸ் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தாலும் அதெல்லாம் செட் ஆகாது. அதுவும் செட் ஆகாததை விட இந்த மாதிரி டைம்ல கொடுக்கக்கூடாது. அதை விட நைட் டைம்ல சுத்தரவே சாப்பிடக்கூடாது யாரா இருந்தாலுமே. வேற என்னங்க வாங்கிட்டு வரட்டும்? வேற இட்லி தோசை கடையில் வாங்கினாவா உங்களுக்கு பிடிக்கும் போது? அது ஆல்ரெடி நம்ம வீட்லயே சமைச்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம். ம், வேற ஏதாவது பிடிச்சா சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
எல்லாமே அன்ஹெல்த்தி தாங்க. வேண்டாம், பரவாயில்ல, இன்னொரு நாள் பார்த்துக்கறலாம். எனக்கு எதுவும் வாங்கிட்டு வர வேணாம். நம்ம தோசை சட்னி அரைச்சிக்கலாம் வீட்டில்.
அப்படியா? ஆ, சரி, கண்டிப்பா. சரிங்க, நான் கிளம்புறேன்.
மா அஞ்சு, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
நீங்க?
என்னைய அஞ்சுக்கு தெரியும்ப்பா. நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க இப்போ? என்னம்மா இப்படி கேட்குற? என்ன இப்படி கேட்குற? நீங்கள் ஏன் வந்தீங்களா? ஏம்மா நான் வரக்கூடாதா? சொல்லு, உன்னை பார்க்க நான் வரக்கூடாதாம்மா? சொல்லுமா, சொல்லு, நான் உன்னை பார்க்க வரக்கூடாதான்னு கேட்டேன்.
அஞ்சு, யார் இவங்க? எனக்கு சரியா தெரியல. ஆ, உங்க ரிலேட்டிவா? யார் அஞ்சு? சொல்லுங்க, யாரு?
ஆ சரவணன், இவங்க விக்கி விக்கி இருக்கான்ல, அவங்க அம்மா.
விக்கின்னா ஃபர்ஸ்ட்டு உன்னை ஏமாத்துறானே அவங்க அம்மாவா?
ஆ ஆமாம்.
நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேட்டேன். உங்களுக்கு இங்க என்ன வேலை? அதுவும் பழம் வாங்கிட்டு. ஏங்க உங்களை தாங்க கேட்குறேன், இங்க எதுக்கு வந்தீங்க?
என்னப்பா அப்படி கேட்குற? எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா என்னப்பா கேள்வி இதெல்லாம்? என் மருமகளை பார்க்கலான்னு வந்தேன். நீ என்னடான்னா ஏன் வந்திருக்க எதுக்கு வந்திருக்கேன்னு விரட்டுவ போல. ஆ சொல்லு தம்பி, ஏன் பார்க்க வரக்கூடாதா அஞ்சுவ? மருமகளா? யாருக்கு யாரு மருமக? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதே. ஏன் அஞ்சு அப்படி சொல்கிற? என் மருமக அப்ப நீ இல்லையா? நீ என்னவோ என்ன மாமியாரை நினைக்காம இருக்கலாம், ஆனால் நான் அப்படி கிடையாது. நிஜமாவே சொல்கிறேன், நான் உன்னை மருமகளை தான் நினைக்கிறேம்மா இன்னமும். அப்போ மட்டும் இல்லை, இப்போவும் அப்படி தான் நினைக்கிறேன்.
யாருக்கு யார் மருமக? என்னோட அம்மாவுக்கு தான் அஞ்சு மருமக. என் அம்மா இறந்துட்டாங்க, அவளுக்கு மாமியார்லாம் யாரும் கிடையாது இப்போதைக்கு. சரிங்களா? இந்த பழம் யாருக்கு? அதெல்லாம் யாருக்கும் தேவையில்ல. அவளை நீங்கள் பார்க்கவும் அவசியம் இல்லை. நீங்கள் பார்க்கலன்னு அவள் விரும்பவும் இல்லை. அவள் விருப்பப்படவே கிடையாது. உங்களை நீங்கள் பார்க்கலன்னு அவள் அழவு மாட்டா. இதெல்லாம் எடுத்துட்டு கிளம்புங்க, கிளம்புங்கன்னு. எதுக்குங்க வரீங்க இங்க? மருமகளா மருமக, கிளம்புங்க எடுத்துட்டு.
என்ன தம்பி பேசுகிற? என் மருமக என்ன போன்னு சொல்லட்டும், அப்புறம் நான் போகிறேன். அவள் வாயால் என்ன போன்னு சொல்லட்டும், அப்புறம் நான் போகிறப்பா. என்ன போ போன்னு விரட்டுற? என்னதான் இருந்தாலும் அவள் எனக்கு மருமக தானே.